1989வது வருஷம் ஏப்ரல் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆன அபூர்வ சகோதரர்கள் படம் kamalhaasan ஃபேன்ஸுக்கு மறக்க முடியாத ஒரு படம்னே சொல்லலாங்க. அந்த படத்தில் வந்த அப்பு கேரக்டரோட ஆக்டிங்கை பார்த்துட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட ஒரு பேட்டியில் kamalhaasanஐ ஒரு மிட் நைட்டில் சந்திச்சு, நீங்கள் என்னை விட வயசில் கம்மி, இல்லாட்டா உங்கள் காலிலேயே விழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு வந்திருப்பாருங்க. ஏன்னா kamalhaasanோட நடிப்பை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு ஆக்டர்ஸ் சேர்ந்த காம்பினேஷன் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்குதுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அந்த காலத்தில் கவுண்டமணி செந்தில் ஆரம்பிச்சு வடிவேலு கோவை சரளா காமெடி, இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம தளபதி அட்லி காம்பினேஷனில் வந்த படங்கள்னு இப்படி ரெண்டு பேர் சேர்ந்த காம்பினேஷன் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருங்க. அந்த வகையில் kamalhaasan ப்ளஸ் crazymohan ரைட்டிங்கில் காமெடி காம்பினேஷனில் எத்தனையோ படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்குதுங்க. அதுக்கு விதை போட்ட படம் தான் இந்த அபூர்வ சகோதரர்கள் படம். ஸோ kamalhaasan plus crazymohan பற்றின காம்பினேஷன் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அவங்க ரெண்டு பேர் காம்பினேஷனில் ரிலீஸ் ஆன மேலும் ஒரு சில படங்களை பற்றி நான் சொல்லிடுறேன். மைக்கேல் மதன காமராஜன், பஞ்சதந்திரம், அவ்வை சண்முகி, வசூல் ராஜா MBBS, Sathi Leelavathi, இவங்க ரெண்டு பேரும் கடைசியாக பண்ண மன்மதனம்பு, இப்படி சொல்லிகிட்டே போகலாங்க. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் இவங்க காம்பினேஷன் ஹிட்டை பார்த்துட்டு kamalhaasan தான் கிரேசி மோகன் இன்ட்ரடியூஸ் பண்ணதாகவே நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மை அது கிடையாதுங்க. ஏன்னா kamalhaasanோட குருவான இயக்குனர் இமயம் கே பாலச்சந்தர் தான் கிரேசி மோகனையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாருங்க. அவரோட பொய்க்கால் குதிரை அப்படிங்கிற ஒரு படத்துக்காக தான், டைலாக் எழுதுறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் டைம் கே பாலச்சந்தர் வந்து இவரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காருங்க. kamalhaasan Rajkamal films இன்டர்நேஷனல்னு ஓனா ப்ரொடக்ஷன் கம்பெனி பேனரில் நிறையா ஃபிலிம்ஸை ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காருங்க. அவரோட கெரியரில் எத்தனையோ டேலண்டடான ஆக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்காருங்க. அவரோட மேக்ஸிமம் ஃபிலிம்ஸில் நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆர்டிஸ்ட் மட்டும் ரிப்பீட்டடாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த SN Lakshmi, Nassar, சந்தான பாரதின்னு சொல்லிகிட்டே போகலாங்க. கமல் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆர்டிஸ்ட் கூட சேர்ந்தாலே ஹிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கான ரெண்டு முக்கியமான பேர்ஸ் இருக்காங்க. அதில் ஒரு பேர் தான் பார்த்தீங்கன்னா kamalhaasan Ilaiyaraaja காம்பினேஷனுங்க. இதில் ரெண்டாவது பேர் தான் இந்த kamalhaasan கிரேசி மோகன் காம்போ காமெடி ஃபிலிம்ஸுங்க. 1989க்கு அப்புறம் கமல் நடித்த 40 படத்தில் கிட்டத்தட்ட 12 படத்துக்கு டைலாக்ஸ் எழுதியிருக்காரு கிரேசி மோகன். இதில் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா 1980லேருந்து 90 காலகட்டத்தில் ஒரு ஃபுல் லென்த் காமெடி ஃபிலிம்ஸில் ஒரு பெரிய பற்றாக்குறையே ஆயிருக்குதுங்க. ஸோ இந்த 89ல் ரிலீஸ் ஆன அபூர்வ சகோதரர்கள் படத்துக்கு அப்புறம் kamalhaasan ஃப்ரீக்வெண்ட்டாக கிரேசி மோகனோட சேர்ந்து ஒரு சீரியஸ் ஃபிலிமுக்கு அப்புறம் ஒரு காமெடி ஃபிலிம்னு ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இந்தியன் மாதிரியான ஒரு சீரியஸ் ஃபிலிம்ஸுக்கு அப்புறம் அவ்வை சண்முகி மாதிரியான ஒரு காமெடி ஃபிலிம், அப்புறம் ஆளவந்தான் மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட்டான EXPERIMENT ஃபிலிமுக்கு அப்புறம் பம்மல் கே சம்பந்தம் மாதிரியான ஒரு காமெடி ஃபிலிம்னு நடிக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. இதை வணிக ரீதியாக சர்க்காஸ்டிக்காக சொல்லணும் அப்படின்னா kamalhaasan தன்னோட எக்ஸ்பெரிமெண்ட் மூவியால் லாஸ் ஆனதை ஃபுல்லாக சரி கட்டுறதுக்கு அந்த கிரேசி மோகன் காம்பினேஷனில் ஒரு காமெடி ஃபிலிம் பண்ணி டேலி பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. மக்களுக்காக இவ்வளோ சூப்பர் டூப்பரான காமெடி படத்தை கொடுத்த இந்த பேர் பார்த்தீங்கன்னா 2019 கிரேசி மோகனோட மறைவுக்கு பிறகு அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சுங்க. kamalhaasanும் பார்த்தீங்கன்னா கிரேசி மோகனோட மறைவுக்கு அப்புறம் ஒரு ஃபுல் லென்த் காமெடி ஃபிலிம் பண்ணுறதை டோட்டலாக விட்டுட்டாருங்க. இந்த வின்னிங் காம்பினேஷனில் எனக்கு பர்சனலாக பிடிச்ச படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மைக்கேல் மதன காமராஜன் படம் தாங்க.
இந்த காலத்து 2K கிட்ஸுக்கு நிறைய பேருக்கு இப்படி ஒரு படம் வந்ததே தெரியாமல் கூட இருக்குங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த படத்தை ஒரு தடவையாவது பாருங்கள். 4 kamalhaasan வச்சுட்டு ஒரு காம்ப்ளிகேட்டடான ஸ்க்ரீன் பிளேயில் காமெடி டைலாக் எழுதி அதை அருமையாக கொண்டு போய் முடிச்சிருப்பாங்க. அப்படி உங்களால் முழு படமும் பார்க்குறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த படத்தில் வர காமேஸ்வரன் ரிலேட்டடான காமெடிஸ் மட்டுமாவது பாருங்கள் அப்படிங்கிறது தான் என்னோட சஜஷனுங்க. ஏன்னா அதில் கேரளா ஆக்சென்ட்டை ஒரு ஆக்டர் அவ்வளோ தத்ரூபமாக பேச முடியும் அப்படின்னா அது உலகநாயகன் kamalhaasanால் மட்டும்தாங்க முடியும். இந்த வீடியோவை kamalhaasanோட டைஹார்ட் ஃபேன்ஸ் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷனில் வந்த படத்தில் உங்களுக்கு ஃபேவரட்டான படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன்.